ஒரு கிராமத்தில் மிகவும் வயதானவரும் ஆனால் உலக அறிவு அதிகம் இல்லாதவருமான ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு பெரிய கஷ்டம் இல்லாவிட்டாலும் சிறிய சிறிய விஷயங்களுக்காக அக்கம் பக்கத்தாரிடம் சண்டையிட்டுக் கொண்டிருப்பது வழக்கம். அவர் எல்லோரையும் நம்புவார், அதனால் எளிதில் ஏமாந்து விடுவார் என்றும் பெயர். ஒரு நாள் அவர் பக்கத்து நகரத்திற்குப் போய் அங்கே ஒரு வித்தியாசமான பூனையின் சிலை களிமண்ணில் செய்யப்பட்டு விற்பதைக் கண்டார். அதன் முகத்தில் ஒரு அமைதியும் ஞானமும் தெரிந்தது. அவர் கடைக்காரரிடம், ஐயா, இந்த பூனையை பார்த்தால் ஏதோ பெரிய ஞானி போலத் தெரிகிறதே, இதை வைத்து என்ன செய்வது என்று கேட்டார். கடைக்காரர் சிரித்துக்கொண்டே, இது சாதாரண பூனை இல்லை ஐயா, இது களிமண் ஞான பூனை. நீங்கள் எந்த முக்கியமான முடிவெடுக்கும் முன் இதை ஒரு முறை தொட்டு சரியானதா என்று மனசுக்குள்ள கேட்டால் போதும். இது சும்மா இருப்பது நல்லது என்றால் மௌனமாக இருக்கும். ஆனால் ஏதேனும் தவறு நடக்கப் போகிறது என்றால் இதன் முகத்தில் ஒரு லேசான விரிசல் தோன்றும் என்று வேடிக்கையாகச் சொன்னார். விவசாயி அதை உண்மை என்று நம்பி அந்த ஞானப் பூனையை அதிக விலை கொடுத்து வாங்கி வந்து தன் வீட்டில் பத்திரமாக வைத்தார். சில நாட்கள் கழித்து அவருடைய நிலத்தில் விளைந்த நெல்லை பக்கத்து வீட்டுக்காரர் வந்து, சந்தையில் இப்போதைக்கு நல்ல விலை கிடைக்காது. நான் நீங்க சொல்ற விலைக்கு இப்போதே வாங்கிக்கிறேன். கொஞ்சம் கழித்துக் கொடுத்தால் போதும் என்று சொன்னார். விவசாயி குழப்பமடைந்தார். அவர் உடனே அந்த களிமண் பூனையிடம் போய் அதைத் தொட்டு, ஐயா பூனையே, இவருக்கு நான் நெல்லை கொடுக்கலாமா, சரியாக இருக்குமா என்று கேட்டார். பூனை எப்போதும் போலவே அமைதியாக எந்த விரிசலும் இல்லாமல் இருந்தது. பூனை மௌனமாக இருந்தால் சம்மதம் என்று நம்பிய விவசாயி உடனே நெல்லை அவருக்கு விற்றுவிட்டார். சில நாட்களுக்குப் பிறகு நெல்லின் விலை 2 மடங்காக உயர்ந்தது. விவசாயிக்கு நஷ்டம் ஏற்பட்டது. அடுத்த வாரம் அவருடைய பழைய நண்பர் ஒருவர் வந்து, நான் ஒரு வியாபாரம் செய்யப் போகிறேன், எனக்கு அவசரமாக பணம் தேவை. நீங்க இந்த தொகையை கொடுத்தால் மாதம் கழித்து 2 மடங்கு திருப்பித் தருகிறேன் என்று கேட்டார். விவசாயி மீண்டும் பூனையிடம் போய், ஞான பூனையே, இவருக்கு நான் பணம் கொடுக்கலாமா என்று தொட்டுக் கேட்டார். அப்போதும் பூனை மௌனமாகவே இருந்தது. பூனைக்குச் சம்மதம் என்று நினைத்து அவர் தன் மொத்த பணத்தையும் நண்பரிடம் கொடுத்துவிட்டார். 2 மாதம் கழித்து அந்த நண்பர் பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை. அவர் ஓடிவிட்டார். விவசாயி கஷ்டத்தில் ஆழ்ந்தார். ஒரு நாள் இரவு அவர் சோகமாக தன் வீட்டிற்குள் உட்கார்ந்திருந்த போது ஒரு எலி வந்து அந்த களிமண் பூனையின் மீது ஏறி அதன் காதை பலமாக கடித்து இழுத்தது. விவசாயி கோபத்தில் எலியை விரட்டி அடித்தார். அப்போதுதான் கவனித்தார், எலி கடித்ததால் அந்த ஞான பூனையின் முகத்தில் ஒரு பெரிய விரிசல் விழுந்திருந்தது. விவசாயி தலையில் அடித்துக் கொண்டார். ஓ, கடைசியில் தவறு நடந்த பின்புதான் இந்த ஞான பூனைக்கு அறிவு வந்திருக்கிறது போல, ஏமாந்த பிறகாவது எனக்கு இந்த பூனை மூலம் ஞானம் பிறக்கட்டும் என்று நினைத்தார். அன்று முதல் அவர் எந்த முடிவெடுப்பதற்கு முன்பும் யாரையும் முழுதாக நம்பாமல் தன் அறிவை பயன்படுத்த ஆரம்பித்தார். தனக்குத் தானே ஆலோசனை செய்து கொண்டார். அதன் பிறகு அவர் ஏமாறவில்லை. களிமண் பூனையையும் மறந்துவிட்டார். கதை கூறும் நீதி: உன் நம்பிக்கை உன்னிடமே இருக்க வேண்டும். Your trust must be in yourself. பிறர் சொல்வதை கண்கூடாக நம்பாமல் உனது சொந்த அறிவை நம்பி முடிவெடுப்பதே உண்மையான ஞானம்.